மீண்டும் விசிகாவில் ஆதவ் அர்ஜுனா அவருடைய பணிகளை தொடங்கினார். அதிர்ச்சியில் திமுக. பின் என்னங்க, விசிகாவிலிருந்து நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்களை நீக்கிட்டாங்க. இனி ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு இறங்கு முகம்தான். திமுக தான் ஆ ராசா மூலமாக அழுத்தம் தந்தது. புத்தக வெளியீட்டு விழாவுக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் போகக்கூடாது என்று எ.வ. வேலு அவர்கள் திமுக தலைமையுடைய கருத்தை சொல்லி தொல் திருமாவளவனுக்கு அழுத்தம் தந்தாங்க. இப்படி திமுகவிலிருந்து முன்னணி தலைவர்கள் அத்தனை பேரும் திருமாவளவனுக்கு அழுத்தம் தந்ததன் காரணமாகத்தான் திமுகவுக்கு எதிராக பேசக்கூடிய, திமுக ஆளுமைகளுக்கு எதிராக பேசக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர்களை கட்சி விட்டு நீக்கினாங்க. அதனால ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு இனி இறங்கு முகம்தான் என்று திமுக நினைத்து கொண்டிருக்கிற இந்த தருணத்துல திடீர்னு விசிகாவில் ஆதவ் அர்ஜுனா அவருடைய பணிகளை தொடர்ந்தார் என்று சொல்லுகின்ற போது அதுலேயும் திமுக ஆதரவு பெற்ற ஊடகம் ஒன் இந்தியாவே செய்தி போட்டிருக்குதுன்னா திமுக அதிர்ச்சி அடையாதா? ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீண்டும் விசிகாவில் வந்துட்டாரா, அவருடைய பணியை தொடங்கிட்டாரா என்று பார்ப்பதற்கு முன்பாக
அவர் என்ன சொல்றாரோ அவருடைய வாழ்த்துக்களையும் அவருடைய அன்பையும் அவர் சொன்ன அட்வைஸையும் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக அவரோடய நான் பயணிப்பேன். திருமாவளவனுடைய விமர்சனங்கிறது என்னுடைய ஒரு அட்வைஸாக தான் நான் பார்க்குறேன். நான் அவர்கிட்ட இருந்து நான் நிறைய விஷயங்கள், அதுவும் கல அரசியலில் வந்து நான் அவர்கிட்ட இருந்து நிறைய கற்றுருக்கேன். அவர் எனக்கு எப்பயுமே ஒரு ப்ரொஃபஸர், ஒரு ஆசான். அவருடைய எப்பயுமே நான் என்னுடைய லெட்டரில் குறிப்பிட்ட மாதிரி கொள்கை சார்ந்த அரசியலில் அவரோட எப்பயுமே என்னுடைய பயணம் இருக்கும்.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நீக்கினதுக்கு நிறைய காரணங்கள் சொல்றாங்க. ஆனால் உண்மையான காரணங்கள் இப்ப வெளியாகிருக்கிறது. அந்த காரணங்களை பேசிட்டு மீண்டும் விசிகாக்குள்ள வந்துட்டாரா, வேலையை செய்கிறாரா இல்லையா, விசிகா தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஒன் இந்தியா கிட்ட பகிர்ந்து கொண்ட செய்தி என்ன அப்படின்றத நாம பார்க்க போறோங்க. விசிகா திமுக கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துகிறதா? நம்பிக்கையற்ற தலைவரா தொல் திருமாவளவன் அவர்கள்? சீட்டும் நோட்டும் அதிகாரங்களும் எந்த கட்சி தருமோ அந்த கட்சிக்கு கொள்கையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு புதிய கூட்டணிக்கு போக போறாரா? ஆதவ் அர்ஜுனா அவர்களின் சொல் பேச்சை கேட்டு கொள்கை அடிப்படையில் இந்தியா கூட்டணியை நாங்கள் தான் கட்டமைத்தோம் என்று இத்தனை நாள் சொல்லிக் கொண்டிருந்த தொல் திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுனா பேச பேச அமைதியாகவே இருக்கின்றாரே, இந்த கூட்டணிக்குள்ள தொல் திருமாவளவன் அவர்களை நம்பலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. நம்பிக்கைக்குரிய தலைவரா தொல் திருமாவளவன் என்று எல்லாரும் கேட்டாங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்களை நீக்கியதன் மூலமாக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய சலசலப்புக்கு முற்றுப்புள்ளி வச்சாரு. கட்சி எங்கிட்ட தான் இருக்குது என்பதை நிரூபித்தாரு. திருமாவளவன் அவர்களை மற்ற கட்சி தலைவர்களைப் போல என்னையும் நம்பலாம் கூட்டணிக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்களை நீக்கிவிட்டு அதையும் நிரூபித்தார். இதுதான் பொதுவா வெளிப்படையில பேசப்பட்டது. ஆனால் நீக்கினதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இப்ப விசிகா பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு வந்து ஒரு பட்டியல் இன அணி போல செயல்பட்டது.
அந்த மாதிரி விசிகா செயல்படக்கூடாது அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விசிகா பட்டியலின அடையாளத்துடன் இருக்கக்கூடாது, பொதுமக்களுக்கான வெகு மக்களுக்கான கட்சியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விசிகாவை பொதுத்தளத்துக்கு அழைச்சிக்கிட்டு போறாரு. அப்படி பொதுத்தளத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகின்ற பொழுது தொல் திருமாவளவனுடைய தலைமை ஏற்றுக்கொண்டு பல பேர் பல சமூகத்தை சார்ந்தவங்க அந்த கட்சியில இணையலாம். நானே பிசி தான் யா, நானே விசிகாவில் இருக்கிறேன், எனக்கான அங்கீகாரம் விசிகா எந்த அளவுக்கு கொடுத்துருக்கு பாருங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கட்சி தொடங்கப்பட்டது. ஆனாலும் எல்லோரும் ஒற்றுமையா சேர்ந்து போராடுகின்ற போதுதான் அனைவருக்குமான உரிமையை மீட்டெடுக்க முடியும் என்பதற்காக அத்தனை சாதிகளையும் விசிகாவில் அழைக்கிறார் தொல் திருமாவளவன், வாங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு துணை பொதுச்செயலாளர் பதவி கொடுத்ததன் மூலமாக எல்லோருக்குமான கட்சியாக விசிகாவை மாற்ற பார்க்கறாங்க. இப்படி ஒரு புதிய சக்தி உருவாயிடக்கூடாது என்று திமுக நினைக்கிறது. எப்போதும் விசிகா திமுகவை சார்ந்தே இருக்கணும். அதன் மூலமாக பட்டியலின வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்துகிட்டே இருக்கணும். அதனால ஒரு பொது கட்சியாக, தனித்த ஆளுமையாக, ஒரு தனி பெரும் கட்சியாக விசிகா வளரக்கூடாது என்பதனால ஆதவ் அர்ஜுனா இருந்தாருன்னா அதை செஞ்சு முடிச்சிடுவாரு அப்படின்றதுனால தான் ஆதவ் அர்ஜுனா அவர்களை விசிகா விட்டு துரத்தடிக்க பார்த்தாங்க அப்படின்ற ஒரு கருத்தியலானது உலாவுகிறது. விசிகா ஒட்டுமொத்த தலித்துக்கான கட்சி கிடையாதுங்க, ஆதி திராவிடர்களுக்கான கட்சி தான் அப்படின்றத அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா வேற பட்டியலின தலைவர்கள் எப்போதும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஆதி திராவிடர்களே வந்து பார்த்தீங்கன்னா பூவை மூர்த்தியாக இருக்கிறார் இல்லையா, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ பூவை ஜெகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார், புரட்சி பாரதம் என்று சொல்லிட்டு. இப்படி ஆதி திராவிடர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அமைப்புகள் இருக்கிறதுங்க. இப்படி ஆதி திராவிடர்கிட்டயே ஏகப்பட்ட அமைப்புகள். அதே மாதிரி இப்போ சேகு தமிழரசன் இருக்கிறாங்க, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பட்டியலினத்தை சார்ந்தவங்களுக்கும் நாங்கள் தான் தலைவர் என்று சொல்லிட்டு பட்டியல் இனமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிந்து இருக்கிறது. ஸோ இப்படி தனித்தனியாக பிரிந்திருக்கின்ற பொழுது தொல் திருமாவளவன் அவர்கள் எல்லோருக்குமான தலைவராக அடையாளப்பட மாட்டார். அவருக்கும் செல்வாக்கு இல்லைப்பா. பட்டியலினமே வந்து பார்த்தீங்கன்னா நான்காக பிரிந்து கிடக்கின்ற போது நீ தனித்து நின்று என்னத்தை சாதிக்க போற அப்படின்னு ஒரு மனநிலையை உருவாக்கி ஏதாவது ஒரு கூட்டணியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா விசிகா வச்சிருப்பாங்க. நம்ம திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலின மக்களை ஒருங்கிணைக்க கூடாது, ஒருங்கிணைத்தார்னு வச்சுங்களேன் அது ஒரு பெரிய அரசியல் சக்தியாக உருவாயிடும். ஏன்னா 1,47,00,000 பேர் தமிழகத்தில் பட்டியலினத்தை சார்ந்தவங்க இருக்காங்க. அத்தனையும் தொல் திருமாவளவனுடைய தலைமையில் ஒருங்கிணைச்சாங்கன்னா திருமாவளவன் வைக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமாக இருக்கும். அப்படி ஒருங்கிணைத்து விடக்கூடாது என்பதனால பல பட்டியலின தலைவர்கள் அங்கங்கே உருவாகி தனித்தனியாக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுனா வந்த பிறகு பட்டியலின தலைவர்களை ஒட்டுமொத்த பேரும் ஒருங்கிணைக்க வேண்டும்.
அந்த ஒருங்கிணைக்கின்ற பொழுது நாம் ஒற்றுமையாக இருந்து தமிழகத்தினுடைய அரசியல் தலைவிதியை நாம் நிர்ணயிக்கலாம், ஏன் பிரிந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பட்டியலின தலைவர்களை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒருங்கிணைக்கின்ற வேலையில் ஈடுபட்டார். இந்த பட்டியலின தலைவர்கள் அனைவரும் ஒருங்கிணைக்கின்ற பொழுது அந்த ஒட்டுமொத்த அமைப்புக்கும் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக நியமிக்கப்பட வேண்டும் என்று நினைச்சாரு. இப்படி பட்டியலின தலைவர்களை ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைக்கின்ற போதும் அதுக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமை தாங்குகின்ற பொழுதும் நிச்சயமாக ஆட்சியிலும் அதிகாரத்திலும் எந்த கூட்டணியாக இருந்தாலும் சரி கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு போயிடுவார். தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக போயிடுவார். அப்புறம் பூவை ஜெகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணிக்கு போயிடுவார். அது மட்டும் கிடையாது, நம்முடைய ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணிக்கு போயிடுவார். சேகு தமிழரசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அதிமுகவுக்கு வந்துடுவார். இப்படி பல்வேறுபட்ட தலித் அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கட்சிக்கு கூட்டணியாக போய் சேர்ந்துக்கிறாங்க. ஒற்றுமை வரல. ஆனால் இந்த ஒற்றுமை வராதது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட ஆளுங்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா தலித் மக்களை மதிக்கல அப்படின்னு வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நினைச்சு இந்த கட்சிகளை ஒருங்கிணைக்க பார்த்தாரு. இந்த பட்டியலின சமூக மக்களும் சரி பட்டியலின தலைவர்களும் சரி பிற கட்சியை சார்ந்து இருக்கின்ற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்குள்ள அதிகார போட்டியாக இருக்கலாம். அது ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசி தெளிவைப்பார். ஆனால் அதையெல்லாம் தாண்டி பட்டியலின தலைவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டு தான். அது ஏதாவது ஒரு கட்சியை சார்ந்திருந்தால் தான் பணம் கிடைக்கும். அதனால் பணப்பிரச்சனை இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தலித் மக்களினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஒருங்கிணைக்க பார்த்தாரு. இப்படி ஒருங்கிணைக்கின்ற பொழுது திமுக என்ன நினைக்கும்? அப்போது திமுக எவ்வளோ தொகுதிகளை விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கும்? அப்படி விட்டு கொடுத்தா திமுக அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறுமா? அப்படி அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறவில்லை என்றால் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிட்டா கடந்த காலங்களில் திராவிட கட்சிகள் எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை பங்கெடுத்து கொள்ளவில்லை. அப்படி ஆட்சியை பங்கிட்டு கொள்ளாத பொழுது நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மட்டுமே பங்கிட்டு கொண்டார் என்றால் வரலாற்றில் முதல் முதலாக ஆட்சியை பங்கிட்ட தலைவர் என்றும் பலவீனமான தலைவர் என்றும் பெரும்பான்மை இல்லாமல் ஆட்சி ஆள முடியாத ஒரு தலைவர் என்பதும் உறுதியாகிடும். எடப்பாடி பழனிசாமி கூட ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்கலப்பா, பல குழப்பங்கள் இருக்கின்ற போது கூட. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் தான் முதல்ல கூட்டணி ஆட்சியை உருவாக்கினார்ப்பா அப்படின்னு வரலாற்றில் அப்படின்னு அவருடைய ஆளுமையை குறைத்து மதிப்பிட்டு பேசுவாங்க என்பதனாலே வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலின தலைவர்களை ஒருங்கிணைக்கின்ற ஆதவ் அர்ஜுனாவுடைய முயற்சியை முறியடிக்கணும்னா அந்த ஆள் கட்சியில் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் திமுகவுடைய எண்ணமாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இரண்டாவது, தலித்து மக்களையும் ஒருங்கிணைக்கிறாரு, தலித்து தலைவர்களையும் ஒருங்கிணைக்கிறாரு. யார் தலைமையில்? திருமாவளவனுடைய தலைமையில். அந்த இயக்கம் தன் தலைமையில் ஒரு கூட்டணி போட்டு தேர்தலை சந்தித்து அதிகாரத்தை கைப்பற்றுகின்ற அளவுக்கு பொருளாதார ரீதியாக பின்புலமாக இருந்து செயல்படுகின்றார் ஆதவ் அர்ஜுன் அவர்கள். அதனால திமுகவினுடைய அடிப்படை வாக்கு வங்கியிலே கை வைப்பது போல் இருக்குது ஆதவ் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள். விசிகாவுடைய கட்டமைப்பை பலப்படுத்துவதற்காக வந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக திமுகவுடைய வாக்கு வங்கியை வந்து பார்த்தீங்கன்னா பலவீனப்படுத்துறார். தொல் திருமாவளவன் அவர்கள் கேட்டுக்கொண்டதுனால தான் பட்டியலின மக்கள் மட்டும் கிடையாது, சிறுபான்மை மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. அதுலேயும் 2019லேருந்து 2024 வரைக்கும் திமுகவுக்கு 100% பட்டியலின மக்களும் சிறுபான்மையினரும் வாக்களித்தாங்க. நாம பாஜகவுடைய தவறுகளை அப்பட்டமாக எடுத்து சொன்னோம். பாஜக எதிரான மனநிலையை உருவாக்கணும். அதனால சிறுபான்மையரும் பட்டியலின மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக திமுக வாக்களித்தார்கள் அப்படின்னு தொல் திருமாவளவன் சொன்னார். சிறுபான்மையர் நம்பிக்கை வைப்பதற்கும் பட்டியலின மக்கள் நம்பிக்கை வைப்பதற்கும் தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்ன வாக்கு தான். அதனால இத்தனை பேர் திருமாவளவனை நம்பி இருக்கின்ற போது திமுகவுக்கு இவ்வளோ பேரையும் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு திருமாவளவனை ஒரு எடுப்பு மாதிரி தானே பயன்படுத்துகிறாங்க. ஏன் ஒரு தேசிய தலைவராக, கொள்கை தலைவராக ஏன் அவரை உருவாக்க முடியாது அப்படின்னு நினச்சி தான் ஒரு தனித்த தலைவராக உருவாக்க வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வேலை பார்த்தாராம். அதை தொல் திருமாவளவன்கிட்டயே சொன்னாராம். அதனால தான் கொடுத்தா ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடு, இல்லை என்றால் நாங்கள் தனித்தே போகிறோம் என்பது தான் ஆதவ் அர்ஜுனாவுடைய கோஷமாக இருக்கிறதாம். ஆனால் 2021 தாண்டி 2026 தொடர்ச்சியாக வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்திருக்கக்கூடிய திமுகவுக்கு கூட்டணி பலம் என்பது மிக முக்கியமாக இருக்கிறது. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் செய்கின்ற செயலானது சிறுபான்மையினர் வாக்கையும் பட்டியலின வாக்குகளையும் ஒட்டுமொத்தமாக பிரித்து விடுவார் போல் இருக்குது. பட்டியலின மக்களை வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிராக திருப்பி கொண்டு இருக்கின்றார். அதனால் ஆதவ் அர்ஜுனா அவர்களை கண்டிப்பாக கட்சி விட்டு நீக்கணும் என்று ஆ ராசா மூலமாக வெளிப்படையாக அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்றது ஆதவ் அர்ஜுனாவுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. ஸோ இவ்வளோ வேலையை சைலண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவனை முன்னிறுத்தி வேலை பார்த்துருக்காரு. திமுக எவ்வளோ கோபம் வரும், கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆதவ் அர்ஜுனா அவர்களை திமுக நீக்க சொல்லியிருப்பதாக வருகிறதுங்க செய்தி. இத்தனை கொள்கை ரீதியாகவும் வாக்கு ரீதியாகவும் திமுக ஆப்பு வைக்கின்ற ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இப்போது விசிகாவில் இணைந்து விட்டதாக தகவல் சொன்னிய உண்மையா அப்படின்னு கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய விசிகா நிர்வாகிகளும் தொண்டர்களும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஆதவ் அர்ஜுனா பின்னாடி தான் இருக்கிறோம். 2026 தேர்தலுக்கான வியூகத்தை அவர் தான் இன்னும் கூட எங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. நாங்கள் ஆதவ் அர்ஜுனாவுடன் தொடர்பில் தான் இருக்கிறோம். எங்களுக்கான நிதி ஆதாரமே 2026க்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான். மற்றபடி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எங்களை விட்டு எங்கும் போல. அவர் பொறுப்பு ரீதியாக கட்சி ரீதியாக விலகி இருந்தாலும் கட்சியை ஒவ்வொரு மண்டலமாக பலப்படுத்துவதற்கும் கட்சியினுடைய பிரச்சார கோஷங்களை உருவாக்குவதாக இருந்தாலும் சரி, கட்சிக்கு கட்டமைப்பு உருவாக்குவதாக இருந்தாலும் சரி, தலைவரை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதாக இருந்தாலும் சரி, அந்த வேலைகளை எட்டிருந்து தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாரு. ஆனால் கட்சி ரீதியாக வேலை செய்யவில்லை. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற வியூக வகுப்பாளர் என்ற அடிப்படையில் எங்கள் கட்சிக்கு வேலை செய்து கொண்டு தான் இருக்கின்றார். எங்களுக்கான நிதி ஆதாரமே அவர் தானுங்க. நாங்கள் கம்யூனிஸ்ட் மாதிரியோ இல்லை மற்ற கட்சிகள் மாதிரியோ காசு வாங்கி கொண்டு நாங்கள் திமுகவுடன் கூட்டணி இருக்க விரும்பலைங்க. எங்களுடைய நிதி ஆதாரத்தை நாங்கள் இருக்க ஆசைப்படுறோங்க. அதனால் எங்களுடைய நிதி ஆதாரமும் 2026 தேர்தல் வியூகமும் எங்களுடைய ஆதவ் அர்ஜுனா தாங்க தொடர்ச்சியாக எங்களுக்கு வேலை பார்த்துட்டு தான் இருக்கிறாருங்க. அவர் எங்களை விட்டு போல. நாங்கள் இன்னைக்கும் 30 மாவட்ட செயலாளர்களும் 100க்கும் மேற்பட்ட மாநில நிர்வாகிகளும் ஆதவ் அர்ஜுனுடன் தொடர்பில் தான் இருக்கிறோம். அவர் வழிகாட்டுறார், நாங்கள் வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கட்சிக்குள்ளே வரலை என்றாலும் கட்சியை வழிநடத்தி செல்லக்கூடியவர், வழிகாட்டக்கூடியவர், தேர்தல் வியூகம் வகுத்து அதை செயல்படுத்தக்கூடியவராக ஆதவ் அர்ஜுனா தான் இருக்கிறாருங்க. அதனால் நீக்கி ஒரு வார காலம் ஆனாலும் கட்சிக்கான கட்டமைப்பு வேலைகளை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் செய்து கொண்டு தான் இருக்கின்றாராம். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த கட்சிக்கும் போக மாட்டேன், தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்தாலும் இருப்பனே கண்டி தொல் திருமாவளவன் அவர்கள் மீண்டும் கட்சியில் சேர்த்துக்க சொன்னால் நான் சேர்ந்து பணியாற்றுவேன் கட்சிக்காரனா, இல்லையா தேர்தல் வியூக வகுப்பாளராகவே விசிக்காக வேலை பார்ப்பேன் அப்படின்றதையும் புதிய தலைமுறை மூலமாக உறுதிப்படுத்தியிருக்கின்றார். ஸோ திமுக நீக்க சொல்லியும் நீக்கிய பிறகும் விசிகாவுக்கு வேலை செய்வது திமுகவுக்கு அதிர்ச்சியை தராதுங்களா? உங்கள் கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.